இங்க பாருங்க, இந்த கணவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாசம் மூன்றாம் தேதி இறந்திருக்காரு. கணவர் இறந்து ஒன்பது நாளால திரும்ப அந்த மனைவி அந்த அக்கா வந்து பன்னெண்டாம் மாசம் பதினொன்றாம் தேதி இறந்திருக்காங்க கஷ்டத்தால. இப்ப அவங்க இறந்ததால இவ இப்ப இவங்களோட உறவினர்கள், இவங்களோட அந்த பக்கத்துல இருக்கிற அந்த அக்கா அவங்க, அது நீங்க மகளாக்கா? ஆஹ் இந்த அக்காட தங்கச்சி தான் இப்ப வந்து இந்த வீட்டை வந்து இவங்களுடைய அந்த இறுதி கிரி கிரியை அந்த தனியொரு பெண்ணால எப்படி நடத்த இயலும்? ஒரு மரண வீடுன்னு சொன்னா இந்த இடத்த வந்து இவ்வளவு ஒரு ஆட்கள் நிப்பாங்க. இங்க நிக்கிறதெல்லாம் வந்து அந்த அக்காவும், அதாவது வந்து செத்த அக்காட தங்கச்சியும் மற்ற அம்மா ஆக்களும் தான் நிக்காங்க. ஒரு மூணு நாலு ஃபேமிலி.
என்ன சரி நாலு முப்பது.
ஆ சரியாம்மா, சரி விடுங்க விடுங்க. சரி, என்ன வேணும் உங்களுக்கு?
என்ன ஒன்றும் தம்பி, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்.
ம்
அது தெரிஞ்சிட்டா தெரிஞ்ச கூட்டிட்டு ஒருவர் என்ன கவனிக்காங்க இல்லை, கத்தி கத்தி கிடக்கு.
உயிரோட இருக்கிய விருப்பம் இல்லை, சாவணும் போல. நேரம் ரெண்டு பொம்பளை பிள்ளை நம்மளுக்கு நம்ம செத்தா பிள்ளைங்க கஷ்டப்பட்டு போயிருங்கடா.
அக்கா அப்படியெல்லாம் முடிவு எடுத்துட்டாங்க, ஒன்றும் இல்லை. நீங்க அப்படி என்னக்கா நீங்க
இடி.
சாப்பாட்டு வசதி தான் எதிர்பார்ப்போம்.
சாப்பாடாங்க வேணும்.
வேற என்ன?
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. என்ன எப்படி நீங்க நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் பழுகாமம் என்கின்ற இந்த இடத்துல நின்று கொண்டிருக்கின்றோம். ஆஹ் நேற்றைய தினம் வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. நாம வந்து அந்த மரண வீட்டுக்கு போய் அந்த எட்டுக்கான செலவுக்கான அந்த காசை வந்து கொடுத்துட்டு வரும்போது அப்போ இந்த ஆடியஸ் அண்ணா அவங்க ஐயா அவங்க எல்லாம் வந்து நிறைய அமைப்புகள் எல்லாம் வந்து எங்களை தொடர்பு கொண்டு கதைச்சிருந்தாங்க. இங்கே வந்து நிறைய குடும்பங்கள் கஷ்டப்பட்டு இருக்கு தம்பி, கண்டிப்பாக அவங்களையும் வந்து பார்த்துட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டு அவங்களுக்கான உதவிகளை கொஞ்சம் செய்து விடுங்கண்டு. அப்போ அவர்களை பார்க்கறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். அப்போ அந்த தகவல் எல்லாமே வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்கிறோம் ஐயாட்ட. மரண வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வந்த மாதிரி இந்த இடத்துல நின்று இந்த வீடியோ நான் எடுத்துக்கொண்டிருக்கேன். கையில் வந்து எந்த விதமான உதவி திட்டத்தோடையும் காசோடையும் வரல. சரி, நம்ம அடுத்த கட்டமாக இந்த வீடியோ பதிவேற்றது இந்த நம்முடைய உறவுகள் கண்டிப்பாக உதவி செய்வாங்கன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ நாங்கள் தொடர்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி. என்னண்டா தம்பி, உங்களோட உங்களோட செயல்பாட்டுக்கு நாங்கள் உங்களை வர வர வரவேற்கின்றோம்.
ம்
எப்படியா செயல்பாடு செய்கிறதுல நாங்கள் பெருமை பெருமை அடைகிறோம். வந்து எங்களோட ஏரியா கஷ்டப்பட்ட ஏரியா.
நன்றி.
நான் எங்களோட ஏரியாவுக்கு உதவி செய்யக்கூடிய மாதிரி ஒருத்தரும் இல்லை.
ஆ
நீங்கள் ஆமாம் பரவாயில்ல வந்து உங்களை செயல்பட்டு கொண்டிருக்கிறீங்க. வந்து அந்த சாப்பிட்டுக்கு கொடுத்ததுக்கு நாங்கள் வரவேற்கிறோம் உங்களை வந்து.
நன்றி. என்ன சொன்னா நம்ம நம்மளை விட ஐயா நம்ம அந்த வீடியோ பார்த்துட்டு உதவி செய்த உறவுகளுக்கு தான் நன்றி சொல்லணும் உண்மையிலே.
உங்களை நாங்கள் வரவேற்கிறோம் வந்து. நான் உங்களோட பெருமத்தமாக்கி நாங்கள் எங்களோட ஊர் மக்கள் சார்பாக நாங்கள் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்
என்னென்ன இனிமேலும் இந்த ஊருக்கு வந்து எப்படி செயல்பாட்டில் செய்ய ஊர் மக்கள் செய்யாமல் செய்கிறாங்க. ஆனால் சிலையில் சின்ன சின்ன உதவி செய்கிறாங்க. ஆனால் இப்படி நீங்கள் தொடர்புடுத்து எல்லாமே செஞ்சு கொண்டு இருக்கீங்க. அதை நான் வரவேற்கிறோம் வந்து.
ம்
ஆனால் நீ இனிமேலும் எங்களை ஊருக்குள்ளே வந்து எங்கள் கிடைக்கிற பிரச்சனைகளை பார்த்து செஞ்சு மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு நாங்கள் வரவேற்கிறோம்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயம் ஐயா. ஐயா வணக்கம் ஐயா. ஐயாவோட பேர் என்ன?
சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம்.
ஆ
இப்போ நம்ம இப்போ ஒரு குடும்பத்தை பார்க்க போகணும்னா நீங்க என்ன கூட்டி வந்த அவங்களோட வீடு எവിടെ இருக்குது?
ஆ வீடு பக்கத்து இல்லை, மூன்றாவது வீடு. அது பக்கத்தில் நிற்கிறோம், பக்கத்தில் நிற்கிறோம்.
மூணாவது வீடு. ஆ பக்கத்துல நிற்கிறோம். அப்போ நம்ம அங்கே போயிட்டு அவங்கள பார்ப்போம் என்ன?
அங்கே போயிட்டு ஆ
ரைட்.
இப்போ அவங்களுக்கு தேவைன்னு சொன்னா என்ன தேவை ஐயா? இல்லை இப்போ அவங்க எப்படி அவங்களோட
அவங்க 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 என்னென்ன தம்பி படுத்த படுக்கையில் படுக்கிறாங்க,
படுத்த படுக்கையில் இருக்கிறாங்க.
ஆ ஆ
விழும்புற இல்லை. அவங்களோட புல்லா புல்லாம் பார்த்து கொண்டிருக்கு.
ஆ ஆ ம்
பிள்ளைக்கும் கஷ்டம். பீச்சு தொழில் தான் செய்கிறாங்க வந்து கஷ்டம், சரியான கஷ்டம் வந்து. அந்த பிள்ளைய செயல்பாடு இல்லாட்டி தான் அம்மா செத்தமாயிட்டான்.
ஆ
குடிக்கிற மடத்துக்கு சாப்பாடு தீர்த்துறது படுத்த படுக்கிற அப்படி கொடுக்க வந்து வசதி இல்லை குடும்பம்.
ஆ அப்படியா?
இந்த இதில் உங்களோட உதவியத்தை நான் நாடி நிற்கிறோம் அப்படி இருந்து
அப்ப ஆ அப்ப அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு வாழ்வாதார உதவி, சாப்பாட்டு உதவி தான் தேவை.
வா அது வந்து ஓ ஆனால் சரி சரி
ம் சரியா, வாங்க போய் நம்ம பார்ப்போம் என்ன மாதிரி நிலவரம் இருக்குன்னா. அப்ப அவங்களுக்குன்ற ஆண் துணை ஒன்றுமே இல்லையா ஐயா?
ஒன்று ஒன்றும் இல்லை, வாங்க ஆழ்ந்தோன்னு ஒன்றும் இல்லை வந்து அப்படியே நான் நிலப்பாட்டில் இருக்கிறேன்.
ஒன்றுமே இல்லை. கடவுளே.
நான் வந்து பார்த்து நீங்கள் பார்த்து பா நேரில் பார்த்தீங்கண்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய தன்மை உங்களுக்கு ஏற்படும்.
ம் ம்
அந்த மாதிரி நிலப்பாட்டில் இருக்கேன், படுத்த படுக்கேன்.
ஆ
அப்போ இந்த இந்த சாப்பிட்டா காலையில் சாப்பிட்டா மதியம் சாப்பாடு எடுக்கிற மாதிரி அப்படியான சூழ்நிலை இருக்கு வந்து
அப்படி பா சரி, நம்ம பார்ப்போம் ஐயா, பார்ப்போம் கண்டிப்பா.
பார்த்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலப்பாடு விளங்கும்.
ம் ம்
இது கோடான கோடி புண்ணியம் இது.
ஓ ஓ
ஓ இப்படியான சேவையை இன்னமும் அங்கே இருக்கிற சமூகங்கள் இதுகளுக்கு உதவி செய்யணும். அதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ம் ம் என்ன எந்த இதுவுமே சாப்பிடாது.
சாப்பிடு
இதுக்கு தான் இது பஞ்சாயத்து
வேறு வேறு
ஆ ஆ
இது மறைய மர்ம கோணம் இவங்களுக்கு தான் இந்த
இது அந்த சத்து மரமாக கொண்டு
இவங்களும் மரம்.
ஓ
அப்ப இவங்கள அந்த செலவு எல்லாம் இப்ப என்ன மாதிரி சாவு செலவு எல்லாம்
இதெல்லாம் கஷ்டம் உங்களுக்குரிய இது என்ன
அது கஷ்டம் தான்.
அதே மாதிரி தான் நடந்து முடிஞ்சு.
முப்பத்தஞ்சு.
அந்த
அதே மாதிரி
ஓ
சாப்பிடு மாதிரி தான் இதுவும் நடந்து
அதே மாதிரி
ஆமாம் ஆமாம்.
முடிஞ்சது.
இதே மாதிரி தான் இங்கത്തെ ஆக்கள் தான் எல்லாம் உதவி செய்து நடந்து முடிஞ்சது.
கடவுளே. அப்ப இங்கே வந்து சாப்பாடு எல்லாம் கஷ்டப்பட்டவங்களா ஐயா?
என்ன வெளி உறவுகள் கஷ்டப்பட்டவங்க நிறைய கஷ்டம்.
ஓ சரியா இப்பயும் கஷ்டம் தான் அவங்களுக்கு வந்து.
இப்போ எங்க கஷ்டம் தான் அவங்களுக்கு, நிறைய கஷ்டம் தான்.
கடவுளே.
ஓ ரெண்டு பேர் ஒரு செத்து தான். அவங்கள வைஃப் வந்து கிணத்துல வந்து செத்து,
உதவி அந்த
ம்
அவர் வந்து ஏற்கனவே மூணு மூன்று நாளைக்கு நடந்த விஷயம் தான்.
அவருக்கு முறையிட
அப்ப இங்க வந்து எட்டு எல்லாம் முடிஞ்சுதா?
எல்லாம் முடிஞ்சு, முப்பத்தொன்று முப்பத்தெல்லாம் முடிஞ்சு.
எட்டு முப்பத்தொன்னு முடிஞ்சு.
அவங்களுக்கு உதவி ஒன்றுமே இல்லை.
இல்லை
ஆ
ஒரு கழகங்கள் சங்கங்கள் தான் கொஞ்சம் கொஞ்சம் உதவி செய்து பொடியை அடக்கம் பண்றதுக்கு கொண்டு வர்றதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அவங்க எல்லா உதவியும் செய்தாங்க. ஆனா இப்ப அவைகளுக்கு வாழ்வாதாரத்தை சாப்பிட்றது அங்க இருக்கிறார்களுக்கு ஒன்றும் வழி இல்லை.
ஆ ஆ
ஒரு செத்த ரெண்டு உறவுகள மகள் பேரப்பிள்ளை ரெண்டு இருக்கு, மருமகன் ஒரு ஆளுங்க.
ம்
அவர் அண்டை கண்டாடு பேச்சு வேலை செய்கிற ஒரு ஆள்.
ஆ
அவரை நூறுரூவா இருநூறுவா அஞ்சூறுவா ஆயிரம் ரூபா கொண்டு வந்து அதான் அந்த பிள்ளைகளை வளர்க்க அவருக்கு உதவி உண்டு.
உதவி சின்ன சின்ன
ஆ
சின்ன சின்ன பிள்ளைய படிக்கிற
புள்ளி படிக்கிற புள்ளி படிக்கிற
படிக்கிற பிள்ளைகள்
படிக்கிற பிள்ளைகள் நேசரி போகிறோண்டு மூன்றாம்
புள்ளிகளுக்கு உதவி செய்யறதுக்கு
இல்ல இல்ல கண்டிப்பா படிக்கிற பிள்ளைகள் நான் கண்டிப்பா விட மாட்டோம் ஐயா.
ஆண்டு படிக்கிற பிள்ளைகள்.
வாங்க போய் பார்ப்போம். இடத்துல
அந்த இந்த அம்மா பார்த்து வீடு
இந்த வீடு நல்லா இருக்குது.
வீடு நல்லா இருக்குது.
வீடு நிறுவனத்தால் தான் இருக்குது.
ஆ, நிறுவனத்தால் கொடுத்தியாங்க என்னங்க?
இதையும் கொடுக்க அபீரியம் உனக்கு நிறுவனத்தால் கொடுக்கப்பட்டது. அதில் கதைக்கணும்.
ஆ, விழுந்துருவாங்க அக்கா.
அவர் நிற்கல.
ஆ, அம்மாம்மா அக்கா வாங்க அக்கா.
கடைக்கு
வணக்கம். நடக்கிறது தூக்கி கம்மி தூக்கி தூக்கி தூக்கிட்டு.
அக்கா வணக்கம் அக்கா. உங்களோட பேர் என்ன?
சாந்தினி.
சாந்தினி. நீங்க இப்போ குடும்பத்துல எத்தனை பேர்?
நான் மட்டும்தான்.
நீங்க மட்டும்தான்.
ம்.
அப்ப இது உங்களுக்கு யாரு?
அம்மா.
அம்மா. அப்ப அம்மாவுக்கு நீங்க ஒரு பிள்ளைண்ணா?
ம்.
ஒரு பிள்ளை. அப்ப உங்களோட கணவர் அப்படி உங்களோட சொ- சொந்த பந்தம்
கணவர் இருக்காரு கையில் அவருக்கும்.
எங்க போவார்?
அவர் இப்படி தான் போகிற வழி போகிற
ம்
வீட்டு வேலைக்கு போகிறேன்.
சொல்லு குதிரை
நான் வீட்டு வேலைக்கு போறேன்.
ம்
கையில் அவருக்கு
ம்.
தையல வழக்கம் ஒரு கை வழக்கம் இல்லை.
ஆ ஆ அப்ப வேற சொந்த பந்தம் உங்களுக்கு இல்லையா?
இருக்காங்க எங்களை மாதிரி தான் கஷ்டப்பட்டது.
எல்லாரும் கஷ்டம்.
எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க.
ஆ, முழு பேரும் கஷ்டம் தான். கடவுள்.
இல்லையா?
சரி பாருங்க, இப்ப அம்மம்மா கதைப்பாவாக்கா?
ஓ கதைப்பா.
அம்மம்மாட்ட கேட்டு கேட்போம். அம்மம்மா வணக்கம் அம்மம்மா.
தம்பி குத்து குத்து தாங்க
ஓ சொல்லுங்க அம்மா. என்னம்மா
குத்து தாங்க இல்லை குத்து.
குத்து தாங்க இல்லை இல்லையா?
ஆ அப்போ எல்லாமே இருக்காங்க.
அம்மம்மாக்கு என்னம்மா வேணும்? என்ன வேணும் உங்களுக்கு?
என்ன ஒன்று பண்ண தம்பி, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்.
ம்.
யாரும் தெரிஞ்சிட்டா தெரிஞ்ச கூட்டிட்டு பாருங்க.
பா
ஒருவர் என்ன கவனிக்காங்க இல்லை, கத்தி கத்தி கிடக்கு. எல்லாம் குளத்தை குத்துது வைக்கிறாங்க. இதை குத்து தம்பி, வாங்க குத்து.
அப்பா இங்க பாருங்க ஐயா, இந்தியா நான் நிறைய இடத்த போறத சாப்பாடு கேட்டு கத்துவாங்க. இந்த அம்மாவுக்கு எனக்கு குத்துது டாக்டரை கூட்டி வாங்க கத்துறாவு.
எவ்வளவு மருந்து இல்லைங்க தம்பி. கரண்ட் நான் மட்டக்களப்பில் வந்து நான் திரும்பி எந்த மகள் தான் எனக்கும் மருந்து தம்பி.
ஆ
என்ன நீ சரி நாலு ஒப்புருதும் நான் படுற கை ஆண்டம் பார்க்கணும்.
ஆ சரி அம்மா, சரி விடுங்க விடுங்க. சரி சரி
இல்லை எனக்கும் தெரியுமில்லை. அஞ்சு பிள்ளையில ஒன்று ஒன்று மிச்சப்பட்டு இது போப்பு.
சோமாலியா.
என்ன நான் கைட்டப்பட்ட நான் என்ன பார்க்க ஆகல, கேட்க ஆகல.
ஆ
ஆம்பளை பிள்ளையும் சேர்த்து பொம்பளை பிள்ளையும் சேர்த்து ஒரே ஒரே பொம்பளை பிள்ளை நாலு அஞ்சுல முழுதும் சரி.
ஆ இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு அம்மா?
எனக்கு ஒன்பது வயது உண்டுங்க. இல்லை மற்ற வழியோனா மகள் அவருக்கு மூத்தவர் ஆம்பளை ஒன்று இருக்கார், அவருக்கும் இயலாதவர் தான்.
அப்ப உங்களோட மகள் தானே இது?
இல்லை, அவருக்கு இல்லை, அவர் கால் குத்து மாதிரி மாட்ட விட மாட்டார்.
ஒரு ஆம்பளை அறுபது வயது அறுபது வயது அவரும் செத்துட்டாரு. பிரிவில் மூணு பொம்பளை செத்துது, மருமகன் செத்துதான், மருமகள் மகள் செத்துது, ரெண்டு மருமகன் செத்து ரெண்டு மகள் செத்து ஒருமிக்க.
அப்பா,
அவர் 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 செத்து ஒன்பது நாள் ஏழை பஞ்சாயத்து ஆகிறாவு, அவர் செத்து மூணு மாதம் ஏழை பஞ்சாயத்து ஆகிறாவு. பேர பிள்ளைகள் மட்டும்தான் கிடக்கு.
கடவுளே.
இவக்கு கடும் பேர்
எனக்கு இந்த அம்மம்மா சொன்ன வார்த்தை ஒரு மாதிரியா இருக்கு ஐயா.
அவங்க தூக்கணும் தம்பி.
அவர் கட்டு கஷ்டப்படுறாங்க.
இல்ல இல்ல அது.
அவ பதினேழு வருஷம் உளுந்து.
பதினாலு வருஷமா?
ம்
ஆ.
பதினேழு வருஷம் விழுந்து அவ தான் தூக்குற, தனியாக தான் தூக்கி குளிக்க வாங்குற, சாப்பாடு ஏத்துற, எல்லாம் கஷ்டம்தான்.
ம்.
இதுவும்
என்னன்னு சொன்னாக்கா, இப்ப உங்களுக்கு இந்த பார்த்துட்டு இருக்கிறவங்க ஏதாவது உதவி செய்யணும்னு சொன்னா உங்களுக்கு என்ன உதவி தேவை? நீங்க எதை எதிர்பார்க்கீங்க இப்போதைக்கு?
என்ன கொஞ்சம் உழைப்பு தட்டுப்பாடு இல்லை, சாப்பாட்டு வசதி தான் எதிர்பார்ப்போம். ம் வேற என்ன நகை நட்டு அது இது நமக்கு ஒன்றும் தேவையில்லை.
சாப்பாடு வேணும். ம்.
அப்போ நம்மளுக்கு தேவையில்லை, அவ பார்த்தா சரி.
ஆ.
ம்
இப்போ அம்மம்மாவுக்கு நம்ம மாதம் சாப்பாடு செலவு எவ்வளோ போகும் உங்களுக்கு? அப்போ அவங்க அந்த வைத்தியசாலை கொண்டு வர்றது, அவ பராமரிக்கிறது செலவு
அது மாதம் மட்டும் அப்படி இருபது பதினஞ்சு அப்படி போகும்.
போகும். ஆ. வேற இப்ப இந்த வாழ்வாதார உதவியா நீங்க இப்போ வீட்டில் என்னக்கா கோழி எதுவும் வளர்க்கீங்களா?
இந்த கோழிகளை கீரி பிள்ளோட
ஆ.
கோழி வளர்த்தான் கீரி உள்ள குடிச்சிட்டு
ஆ. அந்த ஆடு மாடு வாங்கினா கட்டலாமா இல்லை பராமரிக்கலாமா?
எல்லாம் இது இருக்கும். இவ போட்டு ஒன்றும் செய்யல.
ம்.
இவ பார்க்குறோம்
ஆ.
எல்லாம் செய்யலாம் தான்.
அப்படியா? இருங்க இருங்க அப்படிங்க. அம்மம்மா, இப்போ உங்களுக்கு அம்மம்மா என்ன உதவி வேணும்?
எனக்கு தம்பி, எனக்கு ஆடு மேய்க்கலாம், மாடு மேய்க்கணும், கோழி வளர்க்கணும், எனக்கு இடம் இல்லை. நான் அனாதை மாதிரி இந்த உள்ள நாள் அந்த நகல்
ஓ ஓ அதான் இருங்க இருங்க நீங்கள் இருங்க.
நான் பட்டு தீவிரவாடுகள். எனக்கு உதவி வேண்டாம். நீங்கள் என்னண்டானே தின்னக்கூடிய உதவி தான் செய்யணும். வேறு எனக்கு இது ஆடு வாங்க மாடு வாங்க எனக்கு பழக்க இடம் இல்லை.
என்ன சாப்பாடு சாப்பாடு கேட்காங்க என்ன ஐயா?
கஷ்டம், சாப்பாடு கஷ்டங்க.
ஆ ஏனண்டா எனக்கு ஒரு வீடும் இல்லை. அகதி மாதிரி நான் இங்கே ஒரு நாளைக்கு அங்கே ஒரு நாளைக்கு இப்படி எழுதி இருந்தான்.
ஒரு மாவாங்கி கொடுக்குறது காசு இல்லை.
இன்னும் வரவன் மட்டும்தான் மகள் என்று
ஆ ஆ ஆ
அம்மா
ஒரு மாவாங்கி கொடுக்குறது எங்களுக்கு வருமானம் இல்லை, காசும் இல்லை.
ஆ
பிரியாணி கொடுக்குறது சீனி வாங்குறதுக்கு காசு இல்லை.
வா
அப்படியான நிலப்பாடு இந்த சனங்கள் வந்து பருது படுது. இங்கே கடும் கஷ்டம். அந்த அரைக்கு அக்கா அவட்ட கூப்பிட்டு கேட்டு பாருங்க.
நான் நம்புறேன்.
அவட்ட நிலப்பாடு கடும் மோசம்.
அந்த இவங்கட வீட்டு
ம்
ம்
அங்காள
ஆ
வித்தியான மோசம்.
இந்த ஏரியா பொதுவாக சொல்ல சோமாலியா மாதிரி தான் இந்த ஏரியா.
சோமாலியா மாதிரி
என்ன நீங்க எப்படி சொல்ற?
பொதுவாக சொல்ல போனால் சுருக்கமான ஒரு கதை.
பழகாமத்தில் ஆனா நம்ம இப்ப நம்ம முன்னாடி அந்த ஒரு மெயின் ரோட்டால போகும்போது பெரிய ஒரு நகரம் மாதிரி இருக்குது.
நகரமா இருக்குது. அதுல மேல இந்த இந்த ஏரியா வன்னி நேரக்குள்ள இந்த சின்ன ஒரு ஏரியா ஒன்று இருக்கு.
அது மெயில நேரமாக தான் இருக்கு. அவுட் சைட்
அந்த ஏரியா கஷ்டப்பட்ட ஏரியா.
ஆ
சாப்பு அண்டைக்கண்டி சாப்பிட வசதி இல்லை. இப்போ நான் ரெண்டு விட்ட போய் நின்று கேட்டேன்னா மதியம் சாப்பிடல.
வா.
அப்போ சாப்பிடாத இல்லை சாணங்களுக்கு நான் மீன் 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 தொழிலுக்கு போறேன்.
ம்.
போன ஆற்றுல மீன் படம் இல்லை. மீன் படாட்டி சாப்பாடு யாரை கொடுக்க போறேன்?
சாப்பாடு இல்லை,
யாரை கொடுக்க காசு?
அதான்.
இந்த சாப்பாடு இல்லை.
சாப்பாடு இல்லை.
ம்.
வந்து படுக்கிறேன்.
என்ன?
நாங்களும் இப்போ சின்ன சின்ன உதவிகளை செய்கிறோம். செய்ய வேண்டிய வந்து நடு எங்கள் குடும்பத்தையும் பார்க்கணும்.
ஓ
நாங்கள் குளித்து செய்கிறாங்க, நான் வெள்ளம் செய்கிறார்கள் வந்து.
ஓ அது சரி. ஓ
இப்போ நாங்கள் எங்களுக்கு தொழில செஞ்ச சாப்பாடு இல்லை. ஒரு நாளைக்கு ரெண்டு நாள் அரிசி கொடுக்கலாம்.
அந்த சாவுடண்டை எடுத்தது.
ம்.
அந்த சாவுடண்டை வேற ஒருவரும் இல்லை.
ம்.
ஆக்கள் தான் உதவி செஞ்சு ரெண்டு சவத்தையும் எடுத்தவங்க.
கடை அந்த செத்த வீடுன்னு சொன்னா இந்த இந்த கடை வீடாண்ணா?
ஓ ஓ அவங்க
ஓ இந்த இந்த
அக்காவோட ம
அக்கா
ரெண்டும் எல்லாம் ஒரே குடும்பம் தான்.
தங்கச்சி அண்ணா, அவட சித்தவோட தங்கச்சி அண்ணா, எல்லாரும் குடும்பம் தான்.
அம்மா
நாங்கள்
அவங்க தான்
ஆமா.
நான் மட்டும் நான் அவருக்கு மிஞ்சிருக்கேன். இப்போ எட்டு பேர் இல்லை இப்போ இருக்கிறேன்.
ஆ
ம் வேற ஒருவரும் இல்லை.
நாலு பேர் நாலு பேர்
இப்போ இப்போ முப்பத்தொன்னு கொடுக்கல. அவ கணத்துல விழுந்து செத்தத்தால இப்போ நாற்பத்தொன்னாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
நான் கொடுக்கல.
ஆ
கொடுக்கல. அதுக்கு அவன் ஒரு ரூபா காசும் இல்லாம தான் இப்போ இருக்காங்க அவங்க.
ஆ நாற்பத்தொன்று செய்யறதுக்கு நாற்பத்தொன்னுண்டா இப்போ வருமா அக்கா?
ம். ஓ இருபதாம் தேதி.
ஆறு இருபது
ஓ இருபது வாரம் இருபது
உங்க உங்க கடைக்கு.
பொங்கல் கழிச்சு
பொங்க கழிச்சோ.
பொங்கல் கழிச்சு
இருபதாம் தேதி
ஓ
நாற்பத்தொன்று செய்யற ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கிட்ட போகணும் என்ன ஐயா?
அப்பா
ஓ அப்படித்தான் வேணும். ஓ இப்போ இந்த இதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ஆளுக்கு அவருக்கு ஒன்றும் செய்யலை.
ம். ஆ
ரெண்டையும் வருஷம்
இவங்க தான் செய்து வாரோம். நாங்கள் உண்டா செய்து வாரோம்.
ஆ அப்படின்னு.
ம். எல்லா மக்களும் தான் செய்வாங்க. இவங்களை அங்கே கதிரச்சத்தில் அடுத்த அந்த அவங்க அடுத்த அந்த எல்லாம்
எல்லாம்
ஆ ஆடியசாலை.
அங்கே. ஓ ஆடி அவைய ரெண்டு பேரும் தான் அங்களுக்கு செய்து எல்லாத்தையும் கதைச்சி கதைச்சி எடுத்து தந்தவங்க.
எல்லாம்
ஆ இப்போ இப்பயும் வந்து அந்த ஐயா அவங்க தான் எங்களுக்கு வந்து உங்களை இனம் காட்டி கூட்டி வந்தாங்க.
ஓ ஓ அவங்க ஓ ஓ ஓ ஓ
கண்டிப்பாக நீங்கள் யோசிக்காதீங்க. நாற்பத்தொன்று செய்கிறதுக்கான ஏற்பாடை நாங்கள் பார்க்குறோம்.
ஆ ஓ ஓ
கண்டிப்பாக அந்த பார்த்துட்டு இருக்கிற உறவுகள் முன் வந்து செய்வாங்க. நம்ம நாற்பத்தொன்று என்னன்னு சொன்னால் ஒரு மனிதனோட இறுதி கிரியை அது கூட சரியா செய்யலைன்னு சொன்னா, நடக்கலைன்னு சொன்னா நம்மள மனிதனை பிறந்ததுக்கு ஒரு அடையாளமே இல்லை.
ஓ ஓ ஓ
இங்க பாருங்க, இந்த அம்மம்மாவை ஏலாம இந்த படுக்காவு
அது கூட இல்லை.
ம்.
அவ பராமரிக்கிறதுக்காண்டி தனி ஒரு ஆள் வேணும்.
ஓ
ஓ அவ எல்லாத்துக்கும் தூக்கித்தானேம்மா போறோம்.
ஆ ஆ என்னடாக்கா?
எல்லாரும் பார்க்க மாட்டாங்க, அவ பாக்குறது. இல்லை, நான் பார்க்குற மாதிரி ஒருத்தரும் பார்க்க மாட்டாங்க. பார்ப்பாங்களா யாரும்?
அதான் அது சரி.
நம்ம பார்க்குற மாதிரி இல்லை தானே.
ஓ
செலவெல்லாம் எல்லாம் எடுக்கணும்,
ஓ எடுக்கணும், தூக்கிட்டு போகணும்.
ஆ
குளிக்க பார்க்கறது இதெல்லாம்.
ஓ குளிக்க பார்க்கணும், சோறு தீர்த்தணும், தண்ணி வெறுக்கணும், எல்லாம் ஒரு குழந்தை பிள்ளைக்கு எது மாதிரி செய்கிறோம் அதே மாதிரி செய்யணும்.
இப்ப அந்த அம்மம்மாட மகள் அவங்க, அந்த அம்மாட மகள் நீங்க.
ஆ மகள் மகள்
ஆ இந்த விடத்தை நிக்கிறது இந்த மூன்று தலைமுறைக்குரிய இந்த அக்கா அவங்க நின்று கொண்டிருக்காங்க, அம்மம்மா அவங்க. இந்த மூன்று தலைமுறையுமே வறுமை கொள்ளலாம் வந்து கொண்டிருக்காங்க. இவங்களோட இந்த முகத்துகளை பாருங்க எப்படி இருக்கு. உண்மையிலே இந்த அண்ணா சொன்ன மாதிரி எப்படி சொல்றது, அந்த சோமாலியா அந்த நாட்டவர்கள் எப்படி இருப்பாங்களோ அப்படி இருக்கு. இந்த அந்த பசியில அவங்களோட அந்த முகம் எல்லாம் வாடி களைச்சி போய் முகம் எல்லாம் அப்படி சுருங்கி ஏலாம இருக்குது. நான் என்னதுக்காக வேண்டி சொல்றேன், உங்களுக்கு வேண்டா வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். இப்போ வீடியோவில் அந்த உணர்வு வர அது நேரடி என்று பார்க்கும்போது என்ன விளங்குது எங்களுக்கு அப்படி. சரி ஓகே, ஒன்றும் யோசிக்க வேண்டாம் ஐயா, அக்கா அம்மம்மா ஒரு ஒன்றும் யோசிக்காங்க. கண்டிப்பா என்னால முடிஞ்ச சப்போர்ட் கிடைக்கும். சாப்பாட்டுக்கு உதவி கேட்காங்க, சாப்பாட்டுக்கு உதவி செய்யாம வேற எதுக்கு உதவி செய்கிறேன். அது மட்டும் இல்லை, இதோட சேர்த்து பக்கத்துலேயும் வந்து ஒரு மரண வீடு ஏற்பட்டு இங்க பாருங்க, அங்க கூட அந்த இறுதி கிரியை நடத்த முடியாம கிடந்து கஷ்டப்படுறாங்க. இங்க வந்ததால தெரிஞ்சிருக்கு. அது வந்து அண்ணா அங்க வந்து நம்மளை கூட்டி கொண்டு காட்டினதால அங்கேயும் போய் பார்ப்போம். பார்த்துட்டு அந்த நாற்பத்தி ஓராவது என்ன நினைவஞ்சலி அந்த கிரியை செய்யறதுக்குரிய முடிஞ்ச கண்டிப்பா வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அங்கேயும் அந்த மரண வீட்டையும் போயிட்டு நம்ம அந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம். இதால போகலாமா? ஆ இதால போவோம். சரியாக்கா, நாங்கள் போயிட்டு வரோம், ஒன்றும் யோசிக்காதீங்க சரியா?
சரி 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 ஆ சரி ஆ சரி ஆ.
நாங்கள் திரும்ப வருவோம் சரியா? அம்மம்மா நாங்கள் போயிட்டு வரோம் அம்மம்மா சரியா?
ஆ
ஒன்றும் யோசிக்காதீங்க, நாங்கள் வருவோம் திரும்ப சரியா?
ஆ
ம் இங்க பாருங்க, நாங்கள் அந்த வீட்டை அப்படி போயிட்டு வந்து நாங்கள் இந்த வரைக்கும் அந்த பேனர் கட்டு இருக்குது. இப்போ இறந்திருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டாம் மாதம் மூன்றாம் தேதி. நாங்கள் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதலாம் மாதம் இன்றைக்கு வந்து ஏழாம் தேதி ஏழாம் தேதி இருபதாம் தேதி வந்து இவங்களுக்குரிய அமுது. ரெண்டு பேரும் வந்து ஒரே அடி செத்துருக்காங்க. ஆ இங்க
பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
இங்க பாருங்க, இந்த கணவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாசம் மூன்றாம் தேதி இறந்திருக்காரு. கணவர் இறந்து ஒன்பது நாளால திரும்ப அந்த மனைவி அந்த அக்கா வந்து பன்னெண்டாம் மாசம் பதினாம் தேதி இறந்திருக்காங்க கஷ்டத்தால.
உங்களுக்கு தெரியாத
இப்ப அவங்க இறந்ததால இவ இப்ப இவங்களோட உறவினர்கள் இவங்களோட அந்த பக்கத்துல இருக்கிற அந்த அக்கா அவங்க, அது நீங்க மகளாக்கா? ஆஹ் இந்த அக்காட தங்கச்சி தான் இப்ப வந்து இந்த வீட்டை வந்து இவங்களுடைய அந்த இறுதி கிரி கிரியை அந்த தனியொரு பெண்ணால இப்படி நடத்த இயலும். இப்ப ஏதோ இந்த ரெண்டு மூணு நாள் அந்த எட்டெல்லாம் வந்து நம்மளை சமாளிச்சுட்டாங்க. இப்ப அந்த முப்பத்தி ஓராவது நினைவஞ்சலி நடத்த முடியாம அந்த நாற்பத்தி ஓராவது நினைவஞ்சலியை நடத்துறதுக்கு இவங்க திட்டம் போட்டு இருக்காங்க. அந்த அதுவும் வந்து அந்த உதவி இல்லாதாலாம் அவங்க முப்பத்தி ஒன்றுல செய்ய வேண்டியதை நாற்பத்தொன்று ஆக்கியிருக்காங்க. இப்போ நாற்பத்தி ஒன்று வந்து இருபது இருபதாம் தேதி வருதுதான். இப்போ அதற்குரிய ஏற்பாடும் அதற்குரிய உதவிகளும் இல்லை. இப்போ நாங்கள் இந்த எதர்ச்சியாக வீடியோ எடுத்து வரும்போது தான் இதை கூட நான் இந்த பதிவிடுறேன். இவங்களுடைய இந்த இறுதி கிரியை நடத்துறதுக்கான உதவி கண்டிப்பாக வந்து தேவைப்படுது. என்ன ஐயா?
ஓ கட்டாயம் தம்பி அந்த இதை செஞ்சா நீங்கள் கே கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க வந்து இந்த உதவி செஞ்சா பெரும் பெரும் புண்ணியமாக இருக்கும் தம்பி.
ஓ.
புண்ணியமா இருக்கு.
என்னென்னா கடும் கஷ்டத்தை மத்தியில் ஜனமிரிக்கு வந்து அந்த அம்மா வந்து செத்த வந்து அவர் செத்து சாப்பாடு சா அவரும் சாப்பாடு பயர பயரெல்லாம் தண்ணி உணவு ஆசை பராமரிக்க ஆள் இல்லை வந்து அவருக்கு பராமரிக்க ஆள் இல்லை.
ம். ம்.
மற்ற அந்த அம்மாவும் வந்து தான் பராமரிக்க ஆள் இல்லை. ஜகடத்தில் உள்ள செத்த வந்து அவருக்கு வந்து எந்த நேரம் சாப்பாடு கொடுக்க ஆள் இல்லை.
ம். வாங்க, அப்ப உள்ள போய் நம்ம இருக்க பார்ப்போம் வாங்க.
வா வா வா.
அந்த அக்காவோட பேசிட்டு இந்த வீட்டை போய் பார்ப்போம். இங்க பாருங்க.
ஆ இதெல்லாம் வீடு வாங்குறோம், இதெல்லாம் நிறுவனம் கொடுத்த வீடு.
வா- வாங்க அக்கா.
இதெல்லாம் கட்டுற
நிறுவனம் அந்த வீடுகள் நாங்கள் ஒருவரும் பூஜை கட்டையில் அப்படியே கிடக்கு. அந்த மாதிரி
அப்படி கிடக்கு. இந்த
ம்.
வீட்டு வந்து காட்டுங்க வீட்டை.
வீட்டுகளை பாருங்க.
அந்த மாதிரி அங்கடக்க எல்லா வீடுகளும்.
இது வந்து நிறுவனத்தாலண்டா, இது இப்ப இந்த காலத்துல நிறுவனத்தால வேற லெவலில் கிடக்கு.
இது கனகாலத்தால கொடுத்தது.
கனாலம் தான் கொடுத்தது.
இது அவன் இது கனகாலம் தந்ததாம் எங்களுக்கு எல்லாம்.
இங்க பாருங்க, ஒரு மரண வீடுன்னு சொன்னா இந்த இடத்த வந்து இவ்வளவு ஒரு ஆட்கள் நிப்பாங்க. இங்க நிக்கிறதெல்லாம் வந்து அந்த அக்காவும், அதாவது வந்து செத்த அக்காட தங்கச்சியும் மற்ற அம்மா ஆக்களும் தான் நிக்காங்க.
அம்மா
ஒரு மூணு நாலு ஃபேமிலி.
மகள் உண்டு, மகன் உண்டு.
ஆ
அவ
பாருங்க, இப்ப எனக்குண்டா என்ன சொல்றேன்னு தெரியல.
அது
நான்
அப்ப என்னன்னு சொன்னா அம்மம்மா, இப்ப அவங்க ரெண்டு பேரும் செத்ததுக்கு பிறகு இங்க வந்து சாப்பாட்டு செலவு புக்கு எட்டெல்லாம் வந்து எப்படி ந- நடத்துனீங்க?
ஆக்கள் அது
ஆக்கள் அவுத்து சின்ன தாங்க தோணும் அடிச்சிருந்தாங்க அந்த அம்மா கொண்டு கொடுத்தது.
பத்து இருபது எல்லாரும் உதவி செஞ்சவங்க அறிவிச்சு ஆடிஎஸ்லாம் சார் அவர் டீக்கார் அவர் அறிவிச்சு தான் மக்கள் எல்லாரும் கொண்டு கொண்டு தந்ததான் செய்து சென்று பத்து இருபது மன்று சொல்லி கொண்டு கொண்டு பணம் இல்லாம தான் இப்ப இருக்கு.
ஆ. ம். ஆ, தங்களால் வேண்டதை செஞ்சவங்க. ம். இப்ப இந்த நாற்பத்தி ஓராவது நினைவஞ்சலி செய்யறதுக்கு பணம் இல்லாம இருக்கு. சமைக்கலையா?
அவ பணம்
வீட்டுக்காரர் மகள் செத்தாடுற மகள்
அவரோட அவரோட மகள் மூத்த மகள்.
செத்தாடுற ரெண்டு
கடவுளே.
பேர பிள்ளைகள்.
ஆ.
பிள்ளைகள் இருக்கு.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
என்னக்கா சமைக்கலன்னு சொன்னா பிள்ளைகள் பாவமே. நீங்க இப்ப பசியா இருந்தாலும் இப்ப பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் என்ன செய்யறது? அவ்வளவு இந்த அரிசி அந்த உப்புரா இல்லையா? கொஞ்சம் இல்லை.
இல்லை,
என்ன எப்படி சொல்றேன்? உங்களோட அவர் எங்க
அவரை விட்டுட்டு போயிட்டாரு.
கொடுத்து போய் தரா?
போலீஸிலோட ஜெயிலில் கிடக்காரு.
ஆ.
அடிக்க
அடிச்சு சண்டை ஓடிக்கிற கஷ்டப்படுத்த பதினாலு வருஷம் கல்யாணம் கட்டி பதினாலு வருஷம் நிம்மதி என்றே இல்லை.
ம்.
அது அவரால் அங்கட அம்மா சா வந்து வெட்டகிரமுங்க பளவுக்கு இருக்காங்க கிணத்துல ஒன்று வந்து செத்து அது அவங்க கூட புள்ளையில பாக்குறேன்.
அப்ப உங்களோட அம்மா வந்து கிணத்துல விழுந்தா செத்தவங்க. ம்.
வருத்தம் தாங்கி இல்லாம ஒரு கஷ்டம் தாங்கி இல்லாம நம்மளும் கிடந்தா சீரெடுத்து போயிருவோம். ஒரு தங்கச்சி தம்பி தான் அவங்களும் சரியான கஷ்டம்.
இப்ப பாருங்க, மே சொல்லும் போது மேல அஞ்சலுக்குது. வறுமையால பசியால இன்னும் இருந்தா தங்களோட மகளுகளுக்கும் இந்த பேர பிள்ளைகளுக்கும் பிரச்சனைண்டு அந்த வறுமையால அண்ணா வந்து கிணத்துல விழுந்து சேர்த்து கொஞ்ச நாள் திரும்ப அந்த அக்கா கிணத்துல விழுந்து சேர்த்திக்காங்க.
அவர் அவர்
அண்ணாவுக்கு அப்பாவுக்கு வருத்தம் கேன்சர்,
வருத்தம் வந்துருக்கு.
ஆ, வ- வருத்தம்.
ம் சாப்பிடையில வயிறால அந்த துறை ஆஸ்பத்திரிக்கு நான் கொண்டு வழியில வந்து அப்பா செத்து வீட்டுல
ஆ. ஆ.
தண்ணி குடிக்கல போகிற
ஒன்றும் காசு இல்லை. இப்போ நாற்பத்தி ரெண்டுக்கு என்ன செய்யறேன்னு தெரியாம யோசிச்சு போய் அப்படின்னு.
அங்க மறந்துட்டு.
கடவுளே.
ஒன்றுக்கும் யோசிக்காதேக்கா. கண்டிப்பா வந்து நாற்பத்தி ஓராவது நினைவஞ்சலி நம்ம சிறப்பாக நடத்துவோம். சரியா? என்னன்னு சொன்னா எங்களுடைய உறவுகள் நம்பிக்கையில நான் இந்த ஒரு வார்த்தையை உங்களுக்கு தாரேன். கண்டிப்பா வந்து அவர்கள் உதவி செய்வாங்கன்ற நம்பிக்கை. ஏன்டா இது வரைக்கும் உதவி கிடைச்சு கொண்டிருக்கு.
ஓமண்ணா இரவு உங்களுக்கு நாங்கள் ஃபோன் இது செஞ்சு நாங்கள் உங்களோட நம்பரை இது செஞ்சோன்னாண்டு இரவு உங்களுக்கு பார்த்து பார்த்து நம்பர்லாம் தான் கஷ்டப்பட்டு நாங்கள் எடுத்து சொல்கிறது.
ம். ஆ. ஆ நம்பர் இருக்குது. இந்த அண்ணா வீட்டில் கேட்ட தந்திருப்பாங்க.
என்னண்டா இந்த இந்த தம்பியில தம்பியில நல்ல நல்ல எண்ணத்தை பார்த்து தான் நான் தம்பி இங்கே கூட்டி வந்தேன்.
ஓ
நான் வந்து சரி
ம்.
இரவு அவர் அந்தான போட்டோ பார்த்து நாங்கள் ஒரு நம்பர் தேடினேன்.
தம்பி வந்து நல்லா உதவி செய்கிறான், நல்லா இது செய்கிறான் எண்ணத்தை கொண்டு தான் தம்பி நான் கூட்டி வந்து
உங்க நம்பர் கிடைக்கல.
ஆ.
கஷ்டப்பட்ட நாங்கள் செய்யணுமெண்டா அவன் கூட்டி வந்தீங்க நான் வந்து.
மர கடவுளை முன்னே வந்து சேர்ந்து கரண்ட் ஜாமாயில பாருங்க, வீடு வெக்க படுக்கையில புள்ளையில வச்சு
ம். ஆ. இல்லை, வீட்டை பார்க்கும்போதே விளங்கு விளங்குதக்கா. இதுக்கப்புறம் என்னது உள்ள போறது
உயிரோட இருக்கிய விருப்பம் இல்லை. சாவணும் போல நேரம் ரெண்டு பொம்பளை புள்ளை நம்மளுக்கு நம்மளும் செத்தா பிள்ளைகளும் கஷ்டப்பட்டு போயிருங்கண்டா
அக்கா? அப்படியெல்லாம் முடிவு எடுத்துட்டாங்கக்கா. ஒன்றும் இல்லை. நீங்கள் அப்படி என்னக்கா நீங்கள்?
இருக்கிறண்டா நல்ல நிலைமையில இருக்கணும். சரியான கஷ்டம் ஆகத்தான் பாக்குறேன். இரவு கூட அந்த வீட்டை கறி வந்து நாங்கள் சாப்பிட்டோம்.
கடவுளே.
கட்டினவன் ஒழுங்கு இல்லை.
ம். சரியா, ஒன்றும் யோசிக்காதீங்க. கண்டிப்பா உங்களோட அம்மாவோட நினைவேஞ்சலியை உங்களோட அப்பாவோட நினைவேஞ்சலியை நம்ம நடத்துவோம். சரியா?
ரெண்டு பேர் படிக்கிறாங்க, கஷ்டம்.
ம். இப்போ உங்களுக்கு இப்போ வேறு ஏதாவது உதவி தேவைன்னு சொன்னா என்ன உதவியாக்கா தேவை?
எனக்கு அம்மாட நினைவஞ்சலி அதுக்கு மட்டும் செஞ்சாரு. கோடி கோடி புண்ணியம் பண்ண கரண்ட் மட்டும் செஞ்சாங்க. வேற ஒன்றுமே தேவையில்லை.
ம். இந்த அம்மா அப்பாட நினைவேஞ்சலி செய்யணும்.
அது மட்டும்தான் செய்ய முக்கியம். அதுதான் இப்பயும் கடன் தான் தேடி போன ஒரு இடம் கிடைக்கல.
கடவுளே, என்னக்கா அப்படி கேட்கும்போது அவ்வளோ பரிதாபமா இருக்குது. இப்போ கடன்டா என்னத்துக்கு கடன் கட்டு கடன் கட்டு போனீங்க?
அம்மாவுக்கு நாற்பத்தொண்டு நினைவஞ்சலி செய்யறது.
அந்த நினைவஞ்சலி கடன் கட்டு போனீங்க. எவ்வளோ கேட்க போனீங்க?
உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா இருந்தா ஒரு லட்சம் கேட்காங்க. சாதாரண மாதிரி நம்ம கிரியையெல்லாம் செஞ்சு ஆமாம் பண்ணுறது உங்ககிட்ட வேணும் அப்படி இதுன்னு இல்லை, ஐம்பதாயிரம் காணுமென்று சொல்கிறாங்க.
ஐம்பதாயிரம் வேணும். ம். வா, இந்த ஐம்பதாயிரம் ரூபா நீங்கள் கிரியை செய்யறதுக்கு கடன் கட்டு போனீங்க. இப்போ பாருங்க, வறுமை, பசி ஒரு பக்கம், துக்கம் ஒரு பக்கம். இப்போ அந்த சூழ்நிலை இப்போ கிரியை செய்யறதுக்கு கிரியை எப்படி நடத்தணும் கடன் கட்டு போற ஒரு சூழ்நிலைண்டா எனக்குண்டா சொல்றது வார்த்தை வரல. என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல.
அப்பதான் பாக்குறேன் பிள்ளையில எல்லாம் ஆத்துக்கு வேண்டாம் பிஸ்கெட் ஜாமான் ஜாமான் அவர் பார்த்து இப்போ ஒரு மாசத்துக்குள்ள ஆறு படுக்கையில விழுந்தவர்.
ம். ம். அந்த கேன்சர் கேன்சர் வர்றதை விட அவரை போய் பார்க்குறது. ம்.
அந்த தொழில் மிகக்குள்ள இந்த வேல் இது பருத்தறிக்குள்ள தொழிலுக்கு போனவர் ஏழு அளவுக்கு தான் விழுந்தவர்.
ம்.
அம்மாவும் தெரியும் கஷ்டம். அவ காப்பாத்திக்கலாம் பிரைவேட் ஆஸ்பத்திரி ஒழுங்கான சாப்பாடு இல்லை.
ம். ம்.
அதால மூன்று பிள்ளைகளும் கஷ்டம். அங்க இருந்தேன் சாப்பாடு நல்ல சாப்பாடு நல்ல மருந்து சாமான் வேறு.
ம். சரியாக்கா, நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க. உங்களோட அப்பாட அம்மாட இறுதிக்கிரிய சிறப்பாக நடக்கும். சரியா? நான் இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு தந்து விட்டு போகிறேன்.
சரி
சரியா? இருபதாம் தேதி என்ன?
இருபத்தொன்று.
ஆ, இருபத்தி ஓராம் தேதி.
ம்.
இருபதாம் தேதி கல்ல வச்சு இருபத்தொன்னு அமுது.
ஆ, இருபதாம் தேதின்னு சொன்னால் நான் உங்களுக்கு ஒரு பதினேழாம் தேதி பன்னெண்டாம் தேதி மட்டும் நான் இங்கே திரும்ப வருவேன். சரியாக்கா?
சரி.
ஒன்றும் யோசிக்காதீங்க. என்ன சொன்னால் உங்களை வீடியோ பார்த்து கொண்டு இருந்த உறவுகளோட நம்பிக்கையெல்லாம் அக்காக்கள்கிட்ட இவங்க இந்த அண்ணாங்கள்ட்ட வந்து இந்த ஒரு வார்த்தையை நான் கொடுத்துட்டு போகிறேன். இந்த இது வரைக்கும் உதவி கிடைச்சி கொண்டு இருக்கு அந்த ஒரு நம்பிக்கையில் இதுக்கு மேலே நாங்கள் பேச விரும்பலை. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.